அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீதாரிமகன்_சங்குமணி. இன்றைக்கி நம்ம பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் இப்போ அண்ணே ஒருத்தவங்க நம்மளுடைய கருத்து பெட்டியில் பதிவிட்டிருந்தாங்க. மாடுகளுக்கு கொம்பு ஒடிஞ்சிருந்தா என்ன மாதிரியான வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து மிக மிக எளிமையான ஒரு வைத்தியம்தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு இந்த வைத்தியம் பார்த்துடலாம். ஏன்னா மாடுகளுக்குன்னு குறிப்பாக நம்ம நாட்டு மாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பசுவாக இருந்தாலும் சரி, காளையாக இருந்தாலும் சரி, அங்க லட்சணத்தில் கொம்புங்கிறது அவ்வளோ ஒரு அழகான பகுதி. கொம்பு பார்த்து மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் பல பேர் இருக்காங்க. கொம்பு அழகாக இருந்தால் போதும்னே, மாடு நல்லா மாடை கொம்பாக இருக்கணும், மாடு எனக்கு விளாடுதோ இல்லையோ உயரமான தோற்றத்தோட கொம்பு நல்லா கனமாக உச்ச கொம்பாக எனக்கு இருந்தால் போதும்னே அப்படின்ற நண்பர்கள் நம்ம நிறையா பேர் பார்த்துருக்கோம். அப்படியான கொம்பு ஒடிஞ்சு போயிருந்தால் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களான சின்ன சின்ன பொருள்கள் இருக்குது, அதை வச்சு நம்ம வைத்தியம் பார்த்துடலாம். துணி இருக்கு இல்லையா, அதாவது வேஷ்டி, அந்த வேஷ்டியை நல்லா மண் இல்லாமல் ஒரு தாம்பாளத்தில் வச்சு கருகி அந்த சாம்பல் எடுத்து வச்சுக்கிறணும். அதோட நாட்டு சக்கரை, அது கருப்பட்டியாக இருக்கலாம், வெல்லமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வச்சு நல்லா நுணுக்கி நல்லா கொல கொலன்ற கம்பி பதத்தில் எடுத்துக்கிட்டு அதோடு இந்த சாம்பலை கலந்து நம்மளுடைய பெண்களுடைய முடி இருக்கு இல்லையா, அந்த முடி அதான் லேசானது. ஏன்னா அது இயற்கையாகவே மக்கக்கூடிய தன்மையுடையது. அதனால் அந்த முடியை சுற்றுறது தான் நமக்கு சிறப்பானது. அந்த முடியை நனைச்சி அப்படியே அந்த காயம்பட்ட இடத்துல சுற்றி விட்டோம்னா கொம்பு ஒடிஞ்சிருந்தால் அது கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொம்பே தனியாக கலண்டு வந்துருச்சுனே அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை நம்ம புண்ணு வைக்காமல், புண்ணு வராமல், புழு எதுவும் வராமல் ஆத்துறதுக்கான வழி இருக்குது. அதுக்கு வந்து வேப்பெண்ணெயை தடவி வச்சிட்டோம்னாலும் அதே மாதிரி இந்த மருந்து அதுக்கு பயன்படுத்தலாம். அது மேலே ஒரு பூச்சி மாதிரி ஒரு லேயர் மாதிரி நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா ஈ எதுவும் முக்கியாது. அது கொஞ்ச நாளில் அதாவே ஆறிடும். அதையும் மீறி அதில் புழு ஏதாச்சும் உருவாகி இருந்தால் வேப்பெண்ணெயை தடவலாம். வேப்பெண்ணெயை தடவி இருந்தோம்னா அந்த வேப்பெண்ணெயினுடைய கசப்பிற்கு அந்த புழுவெல்லாம் வெளியேறிடும். இல்லை ரொம்ப புழு வச்சிருச்சு அப்படின்னா மெடிக்கலில் உண்ணி மருந்து அப்படின்னு கேட்டு வாங்கலாம். அது வந்து அவ்வளோ பவரான மருந்து. அந்த உண்ணி மருந்தை ஒரு 5 ml காலையிலையும் சாயந்தரமும் ஊற்றி விட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு அதில் இருக்கக்கூடிய செத்தை எல்லாமே முழுசாக வெளியேறி மாடு பழைய நிலைமைக்கு வந்துடும். இதை மட்டுமே பண்ணாலே போதும். மாடுகளுடைய கொம்பு ஒடிஞ்சிருந்தால் அதை சேர்க்குறதுக்கும், மாடுகளுடைய கொம்பில் புழு எதுவும் தங்காமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த மருத்துவம் செஞ்சாலே போதும். இதில் வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கீழே என்னுடைய தொடர்பு எண் தரேன். அதை தொடர்பு கொண்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். அடுத்து என்ன மருந்து சொல்லலாம் அப்படின்றத கீழே கருத்துப்பட்டியில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். நாட்டினம் காப்போம்.